ஒரு தீப்பட்டிக்குள்ள இருக்கக்கூடிய நெருப்பு குச்சி மாதிரி தான் இருக்கோம்னு தீப்பெட்டிக்குள்ள எரிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற நெருப்பு குச்சியாக இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது வாழ்க்கையோட இருக்கக்கூடிய பிரச்சனைகளோட உரசனும் பத்தி எரியனும் நான் எரியறதுனால இன்னும் பத்து விளக்குகள் ஏற்றப்படுமே ஆனால் நான் நெருப்பு குச்சிங்கிறது சத்தியமான வார்த்தையாகும்

நமக்கு முன்னால போன தலைமுறை வழியில இருக்கக்கூடிய கல்லையும் முள்ளையும் கையில ரத்தம் கசிய கசிய எடுத்து பொறுக்கி பொறுக்கி இப்ப வரக்கூடிய பெண்கள் நடந்து வர பாதையில பூர மலர தூவாட்டாலும் விளக்குறதுக்காக பல்லக்கு தூக்க முதல் தலைமுறை தயாராக இருந்ததுனாலதான் உங்க முன்னால மேடையில பேச என்னாலையும் வந்து உட்கார உங்களாலையும் முடிஞ்சதுன்னு புரிஞ்சுக்கோங்க ஒரு தியாகம் பண்றதுக்கு எந்த பெண்ணும் தயாராக இல்லாத வரைக்கும் பர்ஃபெக்ட் உமன்ஹுட் மீன்ஸ் பர்ஃபெக்ட் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற காரியம் சாத்தியமே ஆகாது சரி வாட் டு ஐ மீன் பை பர்ஃபெக்ட் உமன்ஹுட் அதுக்கு ஏதாவது ரெசிபி இருக்கா அதுக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்கா இதையும் இதையும் கூட்டி கலந்தேன் அப்படின்னா ஒரு பர்ஃபெக்ட் உமன் வந்துட முடியுமா பாரதி சொல்ற புதுமை பெண் புதுமை பெண் சொல்றோம் பத்து பட்டங்கள் பெற்ற ஒரு புதுமை பெண்ணா ஆயிடுவாளா இல்ல வேலைக்கு போனா புதுமை பெண்ணா ஆயிடுவாளா புதுமை எங்க பிறக்க முடியும் புதுமை பெண் அப்படிங்கிறது ஒரு உருவத்துக்குள்ள சிக்கக்கூடிய ஒரு சாமானியமான விஷயமா மறுபடியும் கோட்டிங் சுவாமிஜி விமன் ஹாவ் பின் சஃபரிங் ஃபார் ஏஜஸ் வித் இன்பினிட் பேஷன்ஸ் அண்ட் இன்பினிட் பர்சிவியரன்ஸ் இந்த கொட்டேஷன் அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்கோங்க பர்ஃபெக்ட் உமன்ஹுட் இஸ் பர்ஃபெக்ட் ஃப்ரீடம் பர்ஃபெக்ட் இண்டிபெண்டன்ஸ் அதையும் பக்கத்துல அப்படியே வச்சுக்கோங்க இது பக்கத்துல வச்சதுக்கு அப்புறம் ஐ கம் பேக் டு அதர் ப்ராப்பசிஷன் ஒரு பொங்கல் நேரத்தில் ஒரு நாட்டுப்புற கலைஞர்களாக ஒரு நடன நிகழ்ச்சி பாடல் ஆடல் பண்ண காட்சியை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது அந்த வாய்ப்பு கிடைச்ச போது ஏழு வயது எட்டு வயது சின்ன சின்ன பெண் குழந்தைகள் பொடி இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் வந்து சிலம்பு சுத்தினாங்க ஆச்சரியமா இருந்தது ஆண் குழந்தைகள் வந்து சிலம்பு சுத்துறத நான் பார்த்திருக்கேன் எட்டு வயசும் ஏழு வயசும் ஆன சின்ன சின்ன பொடி பெண் குழந்தைங்க கண்ணு அவ்வளவு தீவிரம் முகத்துல அவ்வளவு அவ்வளவு சிலம்பு சுத்தினாங்க சிலம்பு சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் கையில வச்சுட்டு சுத்தினாங்க ஒரு கையில இந்த சுருள் சுருள்வாளும் ஒரு கையில இந்த சிலம்பும் சுத்தினாங்க சுத்தி சுத்தி வந்தாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்போ இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் சிலம்பம் சொல்லிக் கொடுக்க கூடிய அவர்களுடைய ஆசிரியர் இந்த நாட்டுப்புற கலைகளையும் இந்த நாட்டினுடைய வரலாற்றையும் முழுமையாக ஆழமாக அழுத்தமாக திருத்தமாக படித்திருந்த ஒரு ஆசிரியர் அவர் பேசிட்டே வந்தாரு அப்ப மைக்கேல் அவர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் மறுபடியும் இதோடு கொண்டு வந்து சேர்த்தேன் அவர் சொன்னது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏன் இயற்கையை பொறுத்த வரைக்கும் பெண்மை என்பது வீரம் சார்ந்தது ஆண்மை என்பது அழகு சார்ந்தது அப்படின்னு சொன்னார் நம்ம எல்லாரும் நீங்க கூட நினைக்கலாம் ஏதோ அவசரத்துல மாத்தி சொல்லிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நான் கூட ரொம்ப கியூரியஸா அவரை பார்த்தேன் அவர் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொன்னார் இயற்கையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்மை என்பது வீரம் சார்ந்தது உமன் இஸ் ரிலேட்டட் டு வேலர் அண்ட் கரேஜ் நோனர்ட் போத் அட் த சேம் டைம் மை மோஷன்ஸ் ஆர் எக்ஸ்ட்ரீம்லி மிக்சட் த வேர் ஒகேஷன்ஸ் வென் ஐ யூஸ் டு கோ பாஸ்ட் திஸ் பில்டிங் ஒருவேளை ஐம்பத்தெட்டு வயது ஆனதுக்கப்புறம் தான் இதற்குள்ள நுழையணும்னு நிமித்தம் எழுதி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான் இங்கே வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் மாதிரி இங்கே கடந்து போகக்கூடிய நபர்கள் மாதிரி அப்படி ஒரு சௌபாகியம் மட்டும்தான் எனக்கு வாய்க்க பெற்றிருந்தது உள்ளே வர்றதுக்கும் அத்தனை பேரையும் பார்க்கறதுக்கும் ஒரு ஒரு வேலண்டைன்ஸ் டே தேவைப்பட்டது உலகம் முழுவதும் அன்பை கொண்டாடக்கூடிய ஒரு தினத்தில் ஒன்பதாவது நாளாக இந்த நவராத்திரி இந்த நேரத்தில் அன்பை மட்டுமே பகிர்ந்து கொள்ள சொன்ன ஒரு ந பெரிய மகானை பற்றி பேசக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு தட்ஸ் வை ஐ டோல் யூ ஐ அம் ஹம்பிள் அண்ட் ஆனர்ட் போத் அட் த சேம் டைம் அண்ட் ஐம் இம்மென்ஸ்லி தேங்க்ஃபுல் டு யூ ஆல் ஃபார் ஹேவிங் இன்வைட்டட் மீ கிள்ளி தான் பார்த்துக்கணும் நம்ப முடியல இங்கே நிற்கிறதுன்னு சர்வ நம்ப முடியல விவேகானந்தர் விருந்திய பெண் விடுதலை அதுக்குள்ள போறதுக்கு முன்னால சில காட்சிகள் உங்க முன்னால கொண்டு வரதுக்கு விரும்புறேன் வெரி விரி ஃபார்ச்சுனேட் ஆண்டவனால ஆசிர்வதிக்கப்பட்ட நபர்களாக வந்து உட்காந்துருக்கும் தலைக்கு மேலே ஒரு ஒழுகாத கூரை இருக்கு காலுக்கு கீழே ஈரம் பாவாத தரை இருக்கு முதல்ல ஒரு உணவு சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம் அல்லது அடுத்த வேலை உணவு உங்களுக்காக காத்துட்டு இருக்கலாம் அஞ்சு நிமிடம் நீங்க காலதாமதமாக வீட்டுக்கு போனா ஐயோ என்னாச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கான வீட்டுல காத்திருக்கக்கூடிய நபர்கள் இருக்கலாம் எப்போதாவது வந்துட்டு போற ஒரு தலைவலியோ வலியோ இருக்கலாம் அவ்வளவுதான் பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கோ புலம்புறதுக்கோ எதுவும் தெய்வம் கொடுக்கலங்கிறது மிக சத்தியமானது புலம்புறது பழக்கமா போனதுனால பழக்கம் விட்டுடக்கூடாதுன்னு பல பேரும் புலம்பிட்டு இருக்கோம் அவ்வளோவேதான் மற்றபடி கிவன் அண்ட் ஆப்ஷன் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு வீடு கட்டிட்டு இருக்காங்க அந்த பக்கம் இந்த பக்கம் வேற வீடுகள் கிடையாது அப்பதான் புதிதாக வரக்கூடிய ஒரு லே அவுட் மரங்கள் நிறைய இருக்கு ஒரு பெண்மணி வராங்க வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படிங்கறது இடுப்புல ஒரு குழந்தை ஒன்றரை வயசு இருந்தா பின்னால அழுதுட்டே அறநிர்வாணமாக உடம்பு பூரா ஒரே புழுதி மணல் இந்த அம்மா வராங்க வந்து கையில இருக்கக்கூடிய குழந்தைய அந்த மரத்துல கட்டி இருக்கக்கூடிய தூளில போடுறாங்க ஒன்னும் இல்ல அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல சித்தாள் வேலைக்கு வரக்கூடிய ஒரு பெண்மணி அவ்வளவுதான் ஒரு ஒரு பனிக்காலம் வந்த அடுத்த நிமிஷம் ஒதடு கிழிஞ்சு போச்சுன்னா விரல் வீங்கி போச்சுன்னா நம்ம ஒரு ஒரு கோல்ட் கிரீம் எல்லாம் போட்டு நம்மளை நம்மளே காப்பாத்திக்க கூடிய அளவுக்கு ஆண்டவன் வசதி கொடுத்திருக்கோம் தினம் தினம் சட்டியை தூக்கி தினம் தினம் செங்கலை தூக்கி தினம் தினம் கலவைகள் போட்டு குவிச்சு கையெல்லாம் காப்பு காய்ச்சிருக்கக்கூடிய பெண்மணி குழந்தைய தூளில படுக்க வச்சுட்டாங்க பின்னால் இருக்கக்கூடிய அந்த குழந்தை அழுதுட்டே வரான் ரொம்ப அழறான் நைன் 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 அழுதுட்டே வரான் மீறி போனா இழுத்து இழுத்து பார்த்தாலும் மூணு வயசுக்கு மேல போகாது அங்க ஜல்லிக்கல் அந்த பெண்மணி இந்த குழந்தையுடைய நச்சு தாங்காம இருக்கிற குழந்தைய தூளியில போட்டு ஆட்டிட்டு இருக்காங்க வயிற்றுல குழந்தை இருக்குன்னு பார்த்தா தெரியுது இறங்கி வரக்கூடிய அந்த மூன்று வயது குழந்தையினுடைய அந்த தொந்தரவு தாங்க முடியாம அதனுடைய அந்த நச்சரிப்பு தாங்க முடியாம அங்க குமிச்சு வச்சிருக்க கூடிய கல் கல்லுல அதுவும் பெரிய ஜல்லி மெட்டல் ஜல்லி அப்படின்னு சொல்லுவோம் பெரிய ஜல்லி குமிஞ்சு ஒரு கல் எடுத்து அந்த குழந்தையை அடிச்சாங்க குழந்தை மேல பட்டுது குழந்தை அப்படியே உட்காந்துட்டான் ஓடி போய் அந்த குழந்தைய அரவணைச்சிட்டு அம்மாவும் குழந்தையும் ரொம்ப நேரம் அழுதாங்க விழுந்து அடி விழுந்து எடுத்த தடவி கொடுத்துட்டு ரொம்ப நேரம் அந்த தேம்பி அழுதுட்டு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால நான் பார்த்த நிகழ்ச்சி அல்ல ஒரு மாசத்துக்கு முன்னால நான் பார்த்த நிகழ்ச்சி இந்த பெண்ணையும் சேர்த்துதான் விவேகானந்தருடைய விடுதலையை நான் முல்ல முன்னால நிறுத்த போறேன் உங்களாலையும் என்னாலையும் பரிதாபப்பட முடியும் மேடை பேச்சுல ஒரு மேற்கோளாக என்னால எடுத்து காட்ட முடியும் ஒரு சம்பவமாக சொல்லி கைத்தட்டல வாங்க முடியும் கண்ண ரெண்டு சொட்டு தண்ணி வாங்க முடியும் அவ்வளவுதான் என்னால முடியும் சேர்த்து தான் இந்தியா அந்த பெண்மணி இருக்கிற குழந்தை இடுப்புல இருக்கிற குழந்தை கல்லறி அவங்களால கல்லடிப்பட்ட குழந்தை அத்தனை பேரையும் சேர்த்துத்தான் இந்தியா இரண்டாயிரத்தி இருபதுல மிகப்பெரிய நாடாக மாறணும் இத மனசுல வச்சுட்டு நம்ம அடுத்த காட்சிக்குள்ள போகலாம் மிக சோகமாக இருந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது மிக மிக சோகமான காட்சி என்ன பண்ண முடியும் கூட்டிட்டு வந்து அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட முடியும் இந்த அம்மாக்கு ஒரு வாய் பால குடிக்க முடியும் கையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கொடுக்க முடியும் நிரந்தரமாக அவங்களுடைய வறுமையோ பசிப்புணமையோ இல்லை இந்த கொடுமையான காட்சியோ என்னால கண்முன்னால் இருந்து நகர்த்த முடியாது இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் என்னுடைய மாணவி கடைசி வருடம் ஆறாவது செமஸ்டர் வந்தாச்சு எல்லாருடைய ஆதரவோடையும் படிச்சுட்டு இருக்கிற குழந்தை அப்பா அம்மா காசு கிடையாது நாளைக்கு பரீட்சை இன்னைக்கு அந்த குழந்தை என் ரூமுக்கு வந்து சொல்றாங்க நேத்திக்கு ராத்திரி என்ன ஆச்சு தெரியுமா அம்மா நான் என்னுடைய சகோதரன் மூணு பேரும் சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துல குதிச்சிடலான்னு போனோம் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன் என்னம்மா அப்படின்னு கேட்டு அடுத்த நிமிஷம் அந்த குழந்தை சொன்னது அப்பா குடிச்சிட்டு வர்றாரு ரொம்ப பாடுபடுத்துறாரு என்ன பண்றதுன்னு தெரியல தாங்கவே முடியல போயிடலாம் அப்படின்னு தோணுச்சு குளத்தும் கரை வரைக்கும் போயிட்டோம் தம்பி பத்தாம் கிளாஸ் படிக்கிறான் நான் தேர்ட் இயர் படிக்கிறேன் குதிச்சிடலாம் அப்படின்னு தோணும் போது தைரியம் வரல பயமா இருந்தது அம்மா கையை பிடிச்சிட்டு இல்லம்மா திரும்பி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நாளைக்கு பரீட்சை என்னால படிக்கவே முடியல இது இன்னொரு காட்சியாக நான் பாக்குறேன் அதுக்கப்புறம் வசதியாக ஒரு புடவை எடுக்க போற இடத்துல பத்து புடவை எடுக்க நம்மளால முடியுது ஒரு விஷயம் வாங்க போற இடத்துல கடையே வாங்கி போடுற அளவுக்கு கைவசம் பணம் வந்தாச்சு பட்டங்கள் ஆள்றோம் சட்டங்கள் செய்கிறோம் எட்டு மருவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பில்லாமல் கைகொட்டுறோம் பாரதி கண்ட புதுமை பெண் விட்டதாக வேற அடிக்கடி ஒரு அழகான பொய்ய சொல்லி அந்த பொய்ய நம்பரும் நான் உங்க முன்னால நகர்த்த போறது இந்த காட்சியை தான் ஒரு மனிதர் உலகமே வியக்கிற அளவுக்கு தலையை நிமிர்ந்து நின்று ஆத்மன் அப்படின்னு ஒரு நபரை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஆத்மம் அப்படிங்கக்கூடிய உங்களுக்குள்ள உறைந்திருக்கக்கூடிய ஆத்மாவில் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது உயர்தினேயும் கிடையாது அஹ்ரிணயம் கிடையாது உருவத்தை கொண்டாடி அந்த உருவத்தை தூற்றி அந்த உருவத்தை துன்பப்படுத்தி அந்த உருவத்திற்காக சில சட்ட தட்டங்களை வைத்துக்கொண்டு நிற்பதை காட்டிலும் அதை விட்டு விலக்கி விட்டு நடுவுல இருக்கக்கூடிய ஆத்மனை பாருங்கள் அப்படின்னு சொன்ன நபரை நம்ம கொண்டாடுறதுக்கு முன்னால அந்த கொண்டாடுற சூழலுக்கு அந்த கொண்டாடுறதுக்கான அடிப்படை தகுதியை நம்ம பெற்றுட்டோமான்னு பாக்குறதுக்காகத்தான் இந்த முன்னால உங்களுக்கு ரெண்டு காட்சிகளையும் வச்சு இந்த வரிய வச்சுதான் மேலும் கீழ நகரப்போம் எங்கிருந்து எடுக்கல ரெண்டாயிரத்தி பதினாறுல பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்த நேரத்திற்கும் இது உச்சிதமான வாக்காக இருக்குமே ஆனால் இந்த நிமிடத்திற்கும் இது ஒரு தீர்க்க தரிசனமான வாக்காக இருக்குமே ஆனால் இருக்கக்கூடிய நாம் எல்லாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும்தான் இருக்கு விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல காண்பது விவேகானந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஸ்வரூபம் முன்னால வந்து நிற்கும் பொழுது நான் விஸ்வரூபின்னு அவர் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை காண வேண்டிய திவ்ய நேத்திரங்களுக்காகத்தான் கண் முன்னால வந்து நிற்கக்கூடியது தெய்வமே ஆனாலும் தெய்வம் கண்கள் அர்ஜுனனுக்கும் சஞ்சயனுக்கும் மிக சாதாரணமான ஒவ்வொருத்தருக்கும் தேவை பெண்மை இந்த நாட்டுல விஸ்வரூபம் எடுத்து நிக்கணும்னு அவர் நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா எது பெண்மைன்னு புரியணும் எது விஸ்வரூபம் புரியணும் குழந்தைய பத்து மாசம் சுமந்து பெற்ற குழந்தையை கல்லால் அடிக்கிற தாயிலிருந்து ஆரம்பிச்சு அப்பா அவனுடைய குடிபோதை தாங்காம தற்கொலை பண்ணிக்கிட்டுமான்னு கேட்கக்கூடிய பெண்கள் வாழக்கூடிய அதே சமுதாயத்துலதான் அளவுக்கு மீறிய சொகுசுகளை வைத்துக்கொண்டு இன்னும் புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம் பெண்களுக்கு கல்வியை கொடுங்கள் மற்றவையை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்றது ரொம்ப அழகான வார்த்தை ஆனா மற்றவை என்னன்னு புரியணுமே எதுக்கு பேர் கல்வின்னு புரியணுமே பத்து பட்டங்கள் வாங்கினா அது கல்வி ஆயிடுமா பட்டங்களை வச்சு பத்து பதவிக்கு போனோம்னா அது கல்வி ஆயிடுமா கை நிறைய சம்பாதிச்சா அது உங்களுக்கு கல்வி ஆயிடுமா எட்டு தலைவரைக்கு சேர்த்து வச்சா கல்வி ஆயிடுமா நாலு ஏழைகளுக்கு போய் அன்றைய பசி தீர்த்து வச்சுட்டு வந்தா கல்வி ஆயிடுமா எதுக்கு பேர் கல்வின்னு சொல்லணும் அன்பார்ச்சுனேட்லி என்டைட்டில்மெண்ட் வித் எம்பவர்மெண்ட் அதைத்தான் நான் சொல்ல வரேன் யூ ஹாவ் பிகம் டு சம் பெண்ணுக்கு கல்வி ஷீ இஸ் என் டு கெட் அவளது பிறப்புரிமையாக மாறி போச்சு படிப்பேன் அப்படின்னு ஆசைப்பட்டால் அவளுக்கு படிப்பு கிடைக்கும் அந்த படிப்பை ஒரு வேலைக்காக பயன்படுத்துவேன் அப்படின்னா அவளுக்கு வேலை கிடைக்கும் கிடைத்த பணத்தை இதற்காக நான் செலவழிப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணால் செலவழிக்க முடியும் ஆனால் டோன்ட் யூ ஃபீல் ஒரு தீப்பட்டிக்குள்ள இருக்கக்கூடிய நெருப்பு குச்சி மாதிரி தான் நம்ம பெண்கள் எல்லாரும் இருக்கோம்னு தீப்பட்டிக்குள்ள எரிக்கக்கூடிய சர்வவல்லமை பெற்ற நெருப்பு குச்சியாக இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது வாழ்க்கையோட இருக்கக்கூடிய பிரச்சனைகளோட உரசனும் பத்தி எரியணும் நான் எரியிறதுனால இன்னும் பத்து விளக்குகள் ஏற்றப்படுமே ஆனால் நான் நெருப்பு குச்சிங்கிறது சத்தியமான வாசியாக எனக்கு கல்வி கிடைச்ச அந்த கல்வியால வேற யாருக்காவது ஒரு பிரயன் வந்தா மட்டும்தான் பிகம்ஸ் எம்பவர்மென்ட் மிஸ்டேக் அன்லி நாம என்ன நினைக்கிறோம் கல்வி கிடைச்சா ஐ மென் எம்பவர்டு மன்

வழியில இருக்கக்கூடிய கல்லையும் முள்ளையும் கையில ரத்தம் கசிய கசிய எடுத்து இப்ப வரக்கூடிய பெண்கள் நடந்து வர பாதையில முள்ள தூக்க முதல் தலைமுறை தயாராக இருந்ததுனால தான் உங்க முன்னால மேடையில பேச என்னாலும் வந்து உட்கார உங்களாலையும் முடிஞ்சதுன்னு புரிஞ்சுக்கோங்க ஒரு தியாகம் பண்றதுக்கு எந்த பெண்ணும் தயாராக இல்லாத வரைக்கும் பர்ஃபெக்ட் உமன்ஹுட் மீன்ஸ் பர்ஃபெக்ட் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற காரியம் சாத்தியமே ஆகாது சரி வாட் டு ஐ மீன் பை பர்ஃபெக்ட் உமன்ஹுட் அதுக்கு ஏதாவது ரெசிபி இருக்கா அதுக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்கா இதையும் இதையும் கூட்டி கலந்தேன் அப்படின்னா ஒரு பர்ஃபெக்ட் உமன் வந்துட முடியுமா பாரதி சொல்ற புதுமை பெண் புதுமை பெண் சொல்றோம் பத்து பட்டங்கள் பெற்றா ஒரு புதுமை பெண்ணா ஆயிடுவாளா இல்ல வேலைக்கு போனா புதுமை பெண்ணா ஆயிடுவாளா புதுமை எங்க பிறக்க முடியும் புதுமை பெண் அப்படிங்கறது ஒரு உருவத்துக்குள்ள சிக்கக்கூடிய ஒரு சாமானியமான விஷயமா

ஒரு நடன நிகழ்ச்சி பாடல் ஆடல் பண்ண காட்சியை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அந்த வாய்ப்பு கிடைச்ச போது ஏழு வயது எட்டு வயது சின்ன சின்ன பெண் குழந்தைகள் பொடி பொடியா இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் வந்து சிலம்பு சுத்தினாங்க ஆச்சரியமா இருந்தது ஆண் குழந்தைகள் வந்து சிலம்பு சுத்துறத நான் பார்த்திருக்கேன் எட்டு வயசும் ஏழு வயசும் ஆன சின்ன சின்ன பொடி பொடியான பெண் குழந்தைங்க கண்ண அவ்வளவு தீவிரம் முகத்துல அவ்வளவு தேஜஸ் உடல்ல அவ்வளவு உறுதி வந்து சிலம்பு சுத்தினாங்க சிலம்பம் சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் போய் சுருள் வாழ் அப்படிங்கற அந்த உரிமையை அதை கையில வச்சுட்டு சுத்தினாங்க ஒரு கையில இந்த சுருள் வாழும் ஒரு கையில இந்த சிலம்பம் சுத்தினாங்க சுத்தி சுத்தி வந்தாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்போ இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் சிலம்பம் சொல்லி கொடுக்க கூடிய அவர்களுடைய ஆசிரியர் இந்த நாட்டுப்புற கலைகளையும் இந்த நாட்டினுடைய வரலாற்றையும் முழுமையாக ஆழமாக அழுத்தமாக திருத்தமாக படித்திருந்த ஒரு ஆசிரியர் அவர் பேசிட்டே வந்தாரு அப்ப மைக்ல அவர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் மறுபடியும் இதோடு கொண்டு வந்து சேர்த்து அவர் சொன்னது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏன் இயற்கையை பொறுத்த வரைக்கும் பெண்மை என்பது வீரம் சார்ந்தது ஆண்மை என்பது அழகு சார்ந்தது அப்படின்னு சொன்னார் நம்ம எல்லாரும் இன்னைக்கு கூட நினைக்கலாம் ஏதோ அவசரத்துல மாத்தி சொல்லிட்டாங்க போலருக்கு இருக்கு அப்படின்னு நான் கூட ரொம்ப கியூரியஸா அவரை பார்த்தேன் அவர் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொன்னார் இயற்கையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்மை என்பது வீரம் சார்ந்தது உமன்ஹுட் இஸ் ரிலேட்டட் டு வேலர் அண்ட் கரேஜ் அண்ட் மேன்ஹுட் இஸ் ரிலேட்டட் டு பியூட்டி அப்படின்னு சொன்னார் ஒரு மாதிரி கியூரியஸா பார்த்தாங்க பட் ஒன் திங் டிட் நாட் பாண்டர் ஓவர் இட் டு எக்ஸ்பிளைன் எங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுதா புரியலையா இது எதுவுமே அவர் சொல்லல விட்டுட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் பாரதி எடுத்து படிச்ச போது எனக்கு பார்வை மாறிச்சு அதுக்கப்புறம் விவேகானந்தர் விரும்பிய பெண் விடுதலைக்குள்ள போகும் போது என்னுடைய பார்வை இன்னும் விசாலமானது விவேகானந்தர் சீதையை பத்தி சொல்றாரு விவேகானந்தர் சாவித்திரியை பத்தி சொல்றாரு விவேகானந்தர் மீராவை பத்தி சொல்றாரு பெண்கள் அப்படின்னு நீங்க போற்றி பாதுகாக்கக்கூடிய அத்தனை பேரை பத்தியும் விவேகானந்தருடைய பேச்சுல வந்துட்டே இருக்கு சுவாமிஜி ஒரு பக்கம் இதை சொல்லும் பொழுதே எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வந்தது ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால சமையல் கட்டுல என்னுடைய தாயார் சமைச்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருப்பாங்க அப்போ நான் கேட்டது உண்டு இதுல என்ன பெரிய விஷயம்னு சொல்றீங்க அப்படின்னு வீரம் சார்ந்தது அப்படின்னு உங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக வாட் இஸ் எஜுகேஷன் எஜுகேஷன் கிவ்ஸ் அ உமன் கரேஜ் கரேஜ் இஸ் நாட் ஆப்சன்ஸ் ஆஃப் ஃபியர் கரேஜ் இஸ் கண்ட்ரோல் டி ஃபியர் செவிக்குணம் இல்லாத சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயவ விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாத போது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயவு விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காதபோது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் செவிக்குணவில்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயவு விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காதபோது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் செவிக்குணவில்லாதபது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயவு விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் செவிக்குணவில்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் செவிக்குணவில்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயவு விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயூவ விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் செவிக்குணவில்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயவு விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் செவிக்குணவில்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் முயவு விளக்க உரை செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலே ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காதபோது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் கலைஞர் விளக்க உரை செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாதபோதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும்